அன்னை மாரியம்மனிடம் நாம் முறையிடுகின்ற போது நம் குறையை தீர்க்கும் தாயல்லவா அவள். எனவே அவளிடம் நான் எந்த கூற்றை சொன்னாலும் எதை வேண்டினாலும் கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் மனமுருகி உண்மையோடு வேண்ட வேண்டும், அதுதான் முக்கியம். அதாவது இப்பொழுது அந்த அன்னையிடம் வேண்டுகிற ஒரு வேண்டுதலை இங்கு சொல்கிறேன். உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே. உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே. எந்தன் அன்னையவள் நீ இருக்க மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. எந்தன் அன்னையவள் நீ இருக்க மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. காற்றாகி கடலாகி கனலாகினாய் தாயே நீ. காற்றாகி கடலாகி கனலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய். காற்றாகி கடலாகி கனலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய். அம்மா அம்மா அம்மா. தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய் தாயே. தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை. பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை அம்மா, பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை.
வேப்பிலையில் வீற்றிருக்கும் வித்தகியே சரணமம்மா. வேப்பிலையில் வீற்றிருக்கும் வித்தகியே சரணமம்மா. வேண்டும் வரம் தந்திடுவாய், வேதனைகள் தீர்த்திடுவாய். வேண்டும் வரம் தந்திடுவாய், என் வேதனைகள் தீர்த்திடுவாய். ஓம் சக்தி கௌமாரி, ஓம் சக்தி மகமாயி, ஓம் சக்தி கௌமாரி, ஓம் சக்தி மகமாயி.